வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தோட்டத்தில் ரொம்ப நாள் கழித்து செய்கிறோம். இன்றைக்கி எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி, அதனால் ஸ்பெஷல் டேனால் வெளியே வச்சு பிரியாணி செய்ய போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, சிக்கன், புதினா எல்லாமே இருக்குது. அரிசி, பிரியாணி அரிசி அளந்து வச்சாச்சு. இன்றைக்கி மழை இல்லை, நல்லா வெயில் அடிக்குது, எல்லாம் கிளியராக இருக்குது. அதனால் செய்கிறோம். மல்லாவோட அம்மா அப்பா வந்திருக்குறாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் சேர்த்து இன்றைக்கி செய்கிறோம். ஆரம்பிக்கிறேன் பிரியாணி. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டோன்னா சரியாக இருக்கும். அப்போ இந்த பக்கம் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்குது புஷ்பா சட்டி. இப்போ அந்த பக்கம் போயிருக்குது பாருங்க பள்ளத்துக்கு. போடுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா வெங்காயம் ப்ரௌனாக ஆகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ மழை அதிகமாக இருந்ததுனால எல்லா விறகும் ஈரமாக இருக்குது. காஞ்ச மாதிரி தான் இருக்குது, ஆனால் எரிய மாட்டேங்குது. உள்ளெல்லாம் ஈரம் இருக்குது அப்படியே, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிருக்கிறோம்.
காடு எப்படி, தோட்டம் எப்படி காடாயிடுச்சு பாரு.
அதனால தான் தோட்டம்லாம் சுத்தம் பண்ணல, இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது எல்லாமே. இன்னும் பழைய நிலைமைக்கு வரல இன்னும். சும்மா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுத்து செஞ்சிட்ருக்குறோம் வெளியே. இந்த ஆனிவர்சரினால தான் செய்கிறோம், இல்லைன்னா உள்ளவே செஞ்சுருக்கோம். இந்த பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, அந்த கல்பாசி இதெல்லாம் போட்டுடுறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ப்ரௌன் ஆகிட்டு போட்டதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். இது நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெயில் போட்டதுனால வச்சுருக்கேன். அந்த பச்சை ஸ்மெல் போகணும், நல்லா அது இதுவாகுது. அதனால நல்லா ஃபாஸ்ட்டாக ஆகுது. இப்போ தக்காளி, பச்சை மிளகாவை போட்டுடுறேன்.
இப்போ அடுப்பு நல்லா எரியுது, சீக்கிரமாக வதங்குது. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதில் உப்பு போட்டுடுறேன்.
கல்லுப்பா?
கல் உப்பு. அப்போ வதங்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த இது கலருக்காக தான் இது. பிரியாணி இல்லைன்னா வெள்ளையாக இருக்கும். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மசாலா, பிரியாணி மசாலா. கலக்கு. இப்போ மறந்துடுது. ஓ, இது தனி மிளகாத்தூள். இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் இவ்வளோ போடுறேன். தயிர் கொஞ்சம் புஷ்பா கலக்குங்க. சுதர்ஷன் வந்திருக்கான் ரொம்ப நாள் கழிச்சு. எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு இப்போதான் முடிஞ்சு. எக்ஸாம் முடிஞ்சிச்சா?
இப்போ குவாலிஃபைட் கோக்கி அவரு.
எக்ஸாம் எழுதிட்டான். சரி, இப்போது ரெடி. சிக்கனை போட போகிறேன்.
போட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணு. அந்த லெக் பீஸ்லாம் இது பண்ணு.
அது
லெக் பீஸ் இருக்குது தனியாக. அதை பொரிக்கிறேன்.
ஆமாம், அது.
இப்போ இதில் வந்து ரெண்டும் அரையும் போட்டேன். அதே அளவு தான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா சிக்கனில் ஏற்கனவே தண்ணி வேறு வரும். ஒன்று இது வந்து அந்த பாஸ்மதி ரைஸ்னால ஒன்றுக்கு ஒன்று தான்.
ரெண்டு, அரை, அவ்வளோதான். அதுலேயும் தண்ணி வரும் சிக்கன்லேயும். ரெண்டு மாக்கியான். இவன் வந்து பெரியவன், இவன் சின்னவன்.
பெரிய மாக்கியான், சின்ன
ரெண்டு பேரும் கண்ணாடி. கண்ணாடியை காட்டுப்பா சுதர்ஷன். பெரிய கண்ணாடி, சின்ன கண்ணாடி. நடுவில் ஒரு பொண்ணு, அது வந்து கொழும்புல வேலை செய்யறதுனால வர முடியல.
இவங்க தான் வேலை வெட்டி இல்லாத பயலே இவனுங்க.
அவங்க டேடா தூங்குறாரு பாருங்க அங்க. இவங்க டேடா வந்திருக்கிறார். கை காட்டுங்க.
இவானே.
இங்க பாருங்க, மக்கள் கேக்குறாங்க மல்லாவோட அப்பா யாருன்னு. இந்தாங்க, இந்தாங்க. ஆமா.
மல்லப்பா.
அவங்க அம்மாக்கு கோல்டு, தூங்குறாங்க உள்ள, ஃபீவர்னால தூங்குறாங்க. கொதிச்சிச்சு, அரிசியை போட்டுடுறேன். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். வெந்து வர்றப்ப நம்ம வந்து விறகெல்லாம் இழுத்து விட்டுறணும், இல்லைன்னா குழஞ்சிரும். உப்பு அங்கே வச்சு பார்க்குறான், அது என்ன அளவுன்னு தெரியல.
கோக்கி ஸ்கூல்ல அப்படிதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உப்பு எவ்வளோன்னு பார்ப்போம். போடணும்ல? போதுமா?
இல்ல.
ஆ, இல்லை, போதும்.
ஜாஸ்தி உப்பு போட்டாலும் அப்புறம். இல்லையா, போதுமா?
சரி, போதும்.
இல்ல, போதும், போதும்.
போதும்ட்டா. இன்னும் கொஞ்சத்தில் நம்ம வந்து இதை விறகெல்லாம் எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது வேலை. தம் போட்டாச்சு. வெந்துருச்சு. எப்படி பிரியாணி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான்.
Malla is ready to taste.
வாழலையை கட் பண்ணி சூப்பராக வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்து விட்டது. நல்லா இருக்கு. ஓகே. மல்லாவோட அம்மா, சுதர்ஷனோட அம்மா
எஸ்.
வந்திருக்கிறாங்க. இப்போ எங்களோட ஆனிவர்சரிக்காக வந்திருக்கிறாங்க. ஆனால் பயங்கர கோல்டு, ஃபீவர் எல்லாம் பயங்கர அவஸ்தை. மல்லா பாருங்க, அடுப்பு ஊதுறான். அடுப்பு ஊதும் மல்லா.
இதை முடிச்சுக்கிறோம்.
சாம்பிராணி போட வந்து நெருப்பு எடுக்க வந்திருக்கிறாங்க.
அடுத்தது என்ன மல்லா செய்கிறாங்க?
இது வந்து
ம்
ஸ்ரீலங்கால கத்திரிக்காய் மோஜுன்னு சொல்லுவோம்.
சரி.
அது தமிழ்ல என்ன சொல்றது மாமா?
என்ன கேட்குற? கத்திரிக்காய் மோஜு.
கத்திரிக்காய் மோஜு, கத்திரிக்காய் தாஜுவா இருக்கும்டா.
தமிழ்ல தான் கத்திரிக்காய் மோஜு.
இல்ல, சிங்களத்துல தான் மோஜு.
ஆ
கத்திரிக்காய் மோஜு சிங்கள வார்த்தையா?
ஆமா.
கத்திரிக்காய் சிங்களமா?
கத்திரிக்காய்
இல்ல இல்ல, பட்டு பட்டு மோஜு தான் சொல்லுவோம்.
ஆ,
தமிழ்ல எதுவும் பேர் இருக்கா அதுக்கு? இல்லனா
மோஜோன்னு சொல்ற வார்த்தை நான் நினைக்கிறேன் சைனீஸ் இது அந்த சம்மந்தம் ஜப்பனீஸோ சைனீஸோ.
என்ன அது தமிழ்ல சிங்களம் என்ன தெரியும், என்ன வார்த்தைன்னு தெரியல.
அது சிங்களமும் இல்ல மோஜுன்றது.
ஆனால் நல்லாயிருக்கும். ஆ போடுங்க போடுங்க. முதல்ல கத்திரிக்காவை பொரிச்சிடுவாங்க. அதுக்கு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியாச்சு அடுப்பில்.
இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்.
மல்லாவோட அப்பா வந்திருக்கிறாரு.
சொல்லுங்க பாப்பா, இப்ப கடை எல்லாம் எப்படி போகுது?
கேட்போம். மல்லாவோட அப்பா கடை எப்படி இருக்குன்னு எல்லாரும் கேட்டீங்கல்ல? ஆ நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆமா, சொல்லுங்க பாப்பா,
கடை மழையில் எப்படி இருக்குது?
கடை மலையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கடை நடந்துகிட்டு இருக்கு.
பதில் சொல்லுங்க.
சரி.
வேற என்ன செய்யணும்?
வியாபாரம் எப்படி போகுது?
வியாபாரம் புது கடனால நார்மலாக குறைந்து காணப்படுகிறது.
ம் ம்
செய்தி வாசிக்கிறாரு.
ஆனா கூட்டிக் கொள்வோம், கூட்டிக் கொள்வோம்.
ஆ
கூடிய விரைவில்
புதுசாக ஏதாச்சும் ஆரம்பிக்க போறீங்களா?
நாங்க எங்கட சாப்பாடு ஹோட்டல் வியாபாரம், அதுவும் நைட் சாப்பாடு அது செய்ய போறோம்.
சரி. நைட். ம்
இன்னொரு
என்ன போட போறீங்க அதில் சாப்பாடு?
அதுல மெயினா கறின்னு எடுத்தா போக், சிக்கன், பீஃப், ஃபிஷ் அது நாலும் போடுவோம்.
ம் சரி. ம் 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 சரி.
ஹோட்டல்ல நீ எப்படி அது
அது கூட எது, ரைஸா இல்லை?
இல்லை, நாங்க அது ரொட்டி தான் மெயினா செய்ய போறோம்.
ம் ஸ்ரீலங்கா ரொட்டி.
ஸ்ரீலங்கா ரொட்டி.
ஓகே.
ஆமா. ஆமா. வேற வேற ஆப்பம் செய்வோம்.
நம்ம இந்தியா சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது மாத்தளை பக்கம் வந்தா வாங்க
ஆப்பம் ஆப்பம்
ஆமாம், மாத்தளை பக்கம் வந்தா
கடைக்கு,
ஆ
அந்த கடை
கடையில வந்து சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு போகலாம், சாப்பிட்டு போகலாம். தாராளமாக நல்ல மரங்கள், காடுகள், கொடிகள் எல்லாம் இருக்கு. உட்காந்து சாப்பிட்டு போகலாம்.
பக்கத்தில்.
ம்ஹும்.
மரங்கள் காடுகள் குரங்கு எது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரம் புடிங்கிட்டு ஓடிட்டு போகுது.
நிச்சயமா குரங்கு வர்ற இடம் தான்.
ம்
குரங்கு இருக்கு தானே?
குரங்கு இருக்கு தானே இங்க.
சரி, ஓகே. ஆல் the best உங்கள் கடைக்கு.
Thank you, thank you.
ஜெமியை கேட்டாங்க நிறைய பேர், எங்கே ஜெமி பாப்பாவை காணோம், எங்கே போனேன் ஜெமி?
கொழும்புக்கு போனோமா?
கிறிஸ்மஸ்க்காக.
ஆமாம்மா,
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்க.
ம் சரி. கத்திரிக்காவை பாருங்கள் எப்படி பொரிச்சு வச்சுட்டாங்க. இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு காட்டு.
இங்கே பாருங்கள், நல்லா சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை இப்படி பொரிச்சு உப்பு மஞ்சள் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ம் டேஸ்ட்டே தனி. அது சூப்பராக இருக்குது. ம் ம் போடுங்க.
பேசாமல் இதை பொரிச்சு இப்படி சாப்பிடலாம். வெங்காயம் பூண்டை பொரிஞ்சிட்டு அப்புறம் வெங்காயம் மோஜி செய்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வினிகர் ஊற்றுவாங்க, சாஸ் ஊற்றுவாங்க. இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு எல்லாமே கலந்து வரும். சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காவை பொரிச்சு அதில் போட்டு செய்யும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சில்லி பீஸ் கொஞ்சம் போடணும். அங்கேருந்து அடுப்பு போடுவாங்க.
இது சில்லி பீஸ் எல்லாம் போடுறத பார்த்தேன்.
ஆமாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு பிரியாணிக்கு இதுதான். பிரியாணி கத்திரிக்காய் செய்யல, அதனால இது இந்த கத்திரிக்காய் செய்கிறோம்.
அது நீ சாப்பிட்டே காலி பண்ணிடு.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு. அதை பொரிச்சு வச்சு சும்மா சாப்பிடலாம், அப்படி நல்லா இருக்கு.
கத்திரிக்காய் உப்பு தூள்.
உப்புத்தூள்.
போட்டிருக்கு தானே சேர்த்து.
ம், tomato sauce.
எல்லாம் போடுது.
Tomato sauce.
காரம், புளிப்பு, இனிப்பு மூணு சுவையும் அதில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். வந்து பாருங்க, சுகர் கொஞ்சம் போடணும் அதுக்கு.
கொஞ்சோண்டு ஒரு சட்டி ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கு.
ஆ, போதும். கொஞ்சம் காரத்தோட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஊறுகாய் மாதிரி. இப்போ கத்திரிக்காவை போட்டு அப்படியே மிக்சிங். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம், சூப் கியூப்ஸ் போடணும். அது போட்டால் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர்.
உப்பு பார்க்கலாமா? பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பர். அப்பா ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு தயிர் பச்சடிக்கு ரெடியாக இருக்குது. இப்போ தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். தயிர், உப்பு, அவ்வளோதான். பார்த்து கரெக்டாக போடு. ஓ, இது அதிகம் இல்லை. ஆ போடு. ஆ ஃபுல்லாக அப்படியே போட்டுவிடு. போதும். இது வந்து எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரினால சிக்கன் பிரியாணி செஞ்சேன், தோட்டத்துலேயே செஞ்சிட்டோம். இது வந்து அதுக்கு கத்திரிக்காய் மோஜு, முட்டை இருக்குது. இது வந்து புதினா துவையல், இதுக்கு ஜீரணத்துக்கு. இது வந்து வெங்காய பச்சடி, தயிர் சாதம் கொஞ்சம் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டுட்டு இது கொஞ்சம் சாப்பிடலாம், வயிறு கூலாக இருக்கும். அவ்வளோதான். நாங்கள் இப்போ இங்கேயே இலையை போட்டு சாப்பிட போகிறோம். இலை எடுத்துகிட்டு வர போயிருக்கிறாங்க.
ஆராய்ச்சி போட்டு
இல்லைம்மா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாமே, அதுக்கு தானே உட்காந்துட்டு இருக்கோம் இவ்வளோ நேரம்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு ஒரு புடி
Thank you.
நான் எடுத்துட்டேன். அதனால ஆமா, இந்த பக்கம் அப்படியே அனுப்பிடுங்க.
எடுத்துட்டியா?
ஜெபம் பண்ணிட்டாங்க. ஜெபம்
இலையை தப்பு
சாசேஜ் இது பண்ணுவோம் இப்போ, ஜோம் பண்ணுவேன் இப்போ.
பண்ணும்போது சாப்பிட்டேன்.
ஜெபம் பண்ணலாம்.
ஒரு துணி சாப்பிட்டுக்கிட்டேன், பரவாயில்ல.
மாமாக்கு
மாமாக்கு தாங்க.
வர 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 நான் வைக்கிறாளே அதனால.
இந்த இதை அப்படியே பாஸ். உங்களுக்கு வேணாம் கோல்டு, அப்படியே பாஸ் பண்ணு. மோஜு
மோஜிக்கு பேர் தெரியாதுக்கிட்டு இருக்கீங்களே.
ஆ அண்ணா, மோஜுக்கு தமிழ் பேர் என்ன?
இந்தா இதை வச்சுக்கோங்க.
பாட்டில் கொண்டாங்க.
ம்.
இரக்கம் கிருபை நிறைந்த சர்வ வல்லமையுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் இந்த நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நல்ல ஆகாரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சில நாமத்தில் தயவோடு தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே.
ரைட், அடிங்க தோங்க.
அடிங்க தோங்குங்க.
எல்லோரும் இப்படி தோட்டத்தில் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் பேசிகிட்டே சாப்பிட்டோம். அவங்க வந்து யூனிஸ் அக்காவும் சிவானனும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. சுதர்ஷன் இங்கே 2 நாள் இருந்துட்டு போகிறேன்னு சொன்னான். அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. Thank you so much. Bye.